நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். அதிர்ஷ்ட குறிகள் வரிசையிலே இன்று குடைக்குறி உங்கள் கையில் காணப்பட்டால் என்ன பலன் என்பதை விரிவாக பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். இப்ப சிறப்பான பணம், பாதுகாப்பான பணம் குடைக்குறி. குடைக்குறி உங்கள் கையில் இருந்தால் பல வழிகளில் பணம் வரும், உயர்ந்தோர் உதவி கிட்டும். குடைக்குறி என்பது நமக்கு மழை பெஞ்சதுன்னா வெயில் அடிச்சதுன்னா குடிச்சிட்டு போறோம்ல குடை, அந்த மாதிரி குடை சின்னம் கையில் கண்டால், அசல் குடை மாதிரி இருந்தாலும் சரி, இந்த மாதிரி குடைக்குறி இந்த மாதிரி இருக்கும். இது மேல் நோக்கின குடைக்குறி, இது இருந்தால் மிகவும் சிறப்பு. கீழ் நோக்கின குடை இருந்தாலும் சிறப்பு, பலன் குறைவுபடும். உடைபட்டு இல்லாமல் சிறப்பாக நல்ல குடை அமைப்பு இருந்தால் பல வழிகளில் பணம் வருவதற்கு வாய்ப்பு உருவாகும். பாதுகாப்பான பணம், பணம் பல வழிகளில் வரும். பாதுகாப்பு தான் மிக முக்கியம். வர பணம் சேமித்து பாதுகாப்பாக வச்சிருக்கிறது குடை. மழையில் இருந்து வெயிலில் இருந்து எப்படி நம்மளை பாதுகாக்கிறதோ குடை, அதே போல் கையில் குடை குறி இருந்தால் உங்கள் வாழ்க்கைக்கு, உங்கள் பணத்திற்கு, உங்களுடைய செல்வத்திற்கு, உங்களுடைய சொத்து சுகத்திற்கு பாதுகாப்பை கொடுக்கக்கூடியது குடைக்குறி என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம குடைக்குறி நம்ம குருமேட்டில் இருந்ததுன்னா, குருமேட்டில் ஒரு குடைக்குறி இருக்கு சார். குருமேட்டில் இப்படி ஒரு குடைக்குறி இருக்கு. சிறப்பாக குடைக்குறி இருந்ததுன்னா உங்களுக்கு வேலை மூலமாக, தொழில் மூலமாக, பதவி மூலமாக உங்களுக்கு பல வழிகளில் பணம் வருவதற்கு வாய்ப்புண்டு, வருமானம் வருவதற்கு வாய்ப்புண்டு, அதை பாதுகாப்பாக வைப்பதற்கு வாய்ப்புண்டு. தர்ம வழியில் பூர்வீக புண்ணியம், குருனாவே பூர்வீக புண்ணியமும் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நம்பர் 1 வந்து நம்ம மோதிரம் போடுறோம் இல்லையா, மோதிரம் போடுற சூரிய விரல், சூரிய விரலுக்கு கீழே சூரிய மேட்டில் இந்த மாதிரி குடை சின்னம் இருந்ததுன்னா உங்களுடைய பேர் வெளியில தெரியும். பல வழிகளில் பணம் வரும். முதலில் பேர் நல்ல பேர், பெரிய பேரா இருக்கும். ஒரு அரசியல்வாதி, அரசு துறை நிறுவனத்தில் பெரிய பதவி, பல வழிகளில் வருமானம், பேர், புகழ், செல்வம், செல்வாக்கோடு அந்த பணம் நிலையாக இருப்பதற்கு வாய்ப்பு உருவாகும். புகழோடு செல்வம். சூரிய மேட்டுக்கு கீழே குடைக்குறி இருந்தா புகழோடு செல்வம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இப்ப சனி மேட்டில் குடைக்குறி இருக்கு சார். சனி மேட்டில் இருந்ததுன்னா 50 வயசுக்கு மேல நீடிச்சு சின்ன புள்ளையிலேருந்து கஷ்டப்பட்டு உழைச்சு, அதாவது நிரந்தரமான வருமானம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. குடைக்குறி இருந்தால் நிரந்தரமான வருமானம். எப்போ 50 வயசுக்கு மேல சின்ன புள்ளையிலேருந்து கஷ்டப்பட்டு, சனினாவே கஷ்டம், துன்பம், துயரம் பின்னாளில் படிப்படியாக பொறுமையாக சாதித்து வாழ்க்கையில் உயரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு, பாதுகாப்பான பணம். புதன் மேட்டை எடுத்துக்கிட்டோம்னா புதன் மேட்டில் ஒரு குடை குறி இருக்கு சார். இந்த மாதிரி குடை குறி இருந்ததுன்னா பேச்சாற்றல் மூலமாக அறிவை பணமாக பயன்படுத்தி சேமித்து வைக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகிறது. வியாபாரத்தில் மிக பெரும் பணம், சட்டத்துறை, பேச்சு, அந்த மாதிரி துறைகளில் வியாபாரம், கணக்கு, பேச்சுத்துறை, மருத்துவத்துறை, இது மாதிரி இதில் சாதித்து பணம் நிறைய வந்து அதை சேமிக்கக்கூடிய நிலை உருவாகும் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. செவ்வாய்னாவே சண்டை, சச்சரவு, போராட்ட குணம், அதில் வரக்கூடிய பணம், போராடி வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு, இன்னும் சொல்லப்போனால் பாதுகாப்பு துறையில் இருந்து மிக பெரும் லெவல்ல பணம் வருவதற்கு வாய்ப்புண்டு. போராடி வெற்றி பெறும், வெற்றி, பணம், செல்வம், செல்வாக்கை பாதுகாக்கக்கூடியது. சண்டையிலிருந்து பாதுகாப்பு, சச்சரவிலிருந்து பாதுகாப்பு, இராணுவத்துறை உயர் அதிகாரியாக இருந்து பாதுகாப்பு, பாதுகாப்பான உடலையும் பாதுகாத்து உள்ளத்தையும் பாதுகாத்து பணத்தையும் பாதுகாக்கக்கூடியது செவ்வாய் மேட்டில் குடைகுறி இருந்தா. இப்ப சந்திர மேட்டில் குடைகுறி இருக்குன்னா வெளிநாட்டு மூலமாக பணம் வரும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வியாபாரம் மூலமாக, கற்பனை மூலமாக, கலைத்துறை மூலமாக வெளிநாடு, வெளியூர், வெளிதேசம் சென்று பொருளீட்டுவதற்கு வாய்ப்பு உருவாகும். கற்பனை மூலமாகவும் பணம் வரும். சுக்கரமேடுனா உங்களுடைய சொத்து பத்து மூலமாக, சுகத்தின் மூலமாக, திருமணமான பிறகு நிலையான சொத்து, சுகம், வாழ்க்கை துணை மூலமாக மிக பெரும் வருமானம், சந்தோஷத்தோடு வருமானம் கொடுக்கக்கூடியது. குடை வந்து சுக்கரமேட்டில் அப்படி அழகா இருந்துருச்சுன்னு வச்சுங்க, மிகப்பெரிய சிறப்பான வருமானத்தை கொடுக்கக்கூடியது. நிலையான வீடு, சொத்து, சுகம், வாழ்க்கை துணை மூலமாக சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு அனுபவம். இப்படி நம்ம எடுத்துக்கணும். நடு கையில் இப்போ நம்ம உள்ளங்கையில் குடை இருக்கு சார். வாழ்நாளெல்லாம் உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கக்கூடியது. பணம் வரும், அந்த பணத்தை பாதுகாக்கக்கூடியது குடை. குடை நம்மளை, நம்ம மனிதனை எவ்வாறு காக்கிறதோ அதே மாதிரி பணத்தையும் காத்து உங்களுடைய புகழையும் பேரையும் காப்பாற்றி வாழ்க்கையில் உயர்த்துவதற்கு குடைக்குறி உருவாகிறது. நம்ம கையில் எங்கே குடைக்குறி இருக்குதுன்னு பார்த்துங்க. உங்களுக்கு பல வழிகளில் பணம் வரும், அது பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நம்ம குடை சின்னம் கையில் கண்டால் உங்களுக்கு ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை நன்றாக இருந்து குடை குறி இருந்தால் மிக பெரும் செல்வம். குடை குறியோடு கொடி, சதுரம், முக்கோணம் போன்ற ஏதாவது ஒன்று ரெண்டு குறி இருந்ததுன்னா மகா தனயோகம், மகா செல்வ யோகம், செல்வத்துக்கெல்லாம் செல்வம், அதாவது நிறைய பணம் வரும். குடை வந்து சேமிக்கக்கூடியது, நிறைய பணம் வந்து உலக அளவில் பேசும் பொருளாக பேசப்படக்கூடிய நபராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. உங்கள் கையில் குடை சின்னம் காணப்படுகிறதா என்று பாருங்கள். நேராக குடை சின்னம் அழகா இருந்துச்சுன்னா நல்ல ஒரு பொருளாதாரம் பாதுகாப்பு. தலைகீழா இருந்துருச்சுன்னா பாதுகாப்பு, வருமானம் கொஞ்சம் கம்மிப்படும். உடைப்பட்ட குடை ரேகை வருமானத்தை குறைவுபடுத்தும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.